SSM ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு 9 வயசு ஆகுது. நான் இப்போ வீடு வந்து Guduvancheri, Nandivaram Guduvancheri, Kumara Nagar, plot number 2.
வீடு எங்கே? Very good. Ready, start now. பயிற்சி, யோகா பயிற்சி. லெக் நல்லா மேலுக்கு தூக்கணும். ரைட். Okay, next. Next. காலை ஒரு கால் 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 மட்டும், அப்புறம் இடுப்புக்கு செகண்டு கால் பண்ணணும். Start now. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே ரிவர்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் காலை பக்கத்தில் வச்சுட்டு இன்சைடு. 1, கொஞ்சம் காலை அப்படி பிரிச்சுடு. 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, very good. உள்ள இன்சைடு, இன்சைடு. இப்போ வெளியில் வந்த மாதிரி இன்சைடு. 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரியா? Next, start now. Hip, இடுப்பு நல்லா கை கீழே இறக்கிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse. 1 2 3 4 5 6 7. நல்லா சுழட்டணும். 8 9. நல்லா you cyber round வரணும் அப்படியே நல்லா. ஓகே, ஹிப்பு முடிஞ்சிச்சு. அடுத்துக்கு அடுத்து தான் மேலே உடம்பு. இடுப்பில் கை வச்சுட்டு சுற்றுங்க. 1 2 3 4 5 6. அப்படியே ரிவர்ஸ். 1 2, நல்லா வளையணும். 2 3 4 5, very good. 6, over. Ready, start now. Basthirika. முட்டி. ரெடி. 1 2 3. கண்டினியூ. இன்னும் கொஞ்சம் சிட் டவுன் உட்காருங்க. முட்டி நேராக்குங்க. உட்காந்துங்க. Speed. Okay okay, slowly slowly. Okay okay, bus. Start now. Basthirika. நல்லா நல்லா கீழே உட்காருங்க. Ready, start. 1 2 3, continue. தலை அசைக்கூடாது, மூச்சு மட்டும் தான் போகணும். Right, very good, very good. Speed speed. Okay okay, slow slow speed, அப்புறம் ஸ்லோ. சரியா? Okay okay, done. Bhastrika முடிஞ்சாச்சு. இப்போ கபாலபதி ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. Ready, start now. 1 2 3 4 5 6 7 8 9 10. Speed speed. 1 2 3 4 5 6 7 8 9 10. Slow slow. 1, slow. 2 3 4 5 6. கால் மேலே போகணும். 8 9 10. Very good. Ready, start now. 1, change, change in leg, hand. Ready, start now. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. Start now. 1 2 3 4 5 6 7 8. Speed. 8 9 10. Very good. 1, கை அப்படி சுற்றணும் வளைவா, ரெண்டு கையும் சுற்றணும். 1 2 3, ரெண்டு கையும் சுழட்டணும்.
5 6 7 8 9, medium, 10. அப்படியே reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. Ready, start now. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. அப்படியே reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2, ரெண்டு கையும் 1, ரெண்டு கையும்.